வணக்கம் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலே நான்காவது மாதத்திலே, அதாவது இருபத்தி ரெண்டாவது நாள் புதன்கிழமை. இன்றைய நாள் உங்கள் எல்லோருக்கும் இனிதே அமைய இனிய வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு, அன்பு பாசம் கருணை கண்ணியம் கட்டுப்பாடு இவையெல்லாம் பேரன் பேர்த்திய குடும்பத்தோடு இணைந்து இருக்கும் குடும்பத்தில் தான் நிறைவாக காணலாம். தற்போதைய காலத்திலே முதியோர் இல்லங்களில் மட்டுமே இவ்வாறான நற்பண்புகள் விதைக்கப்படுகின்றன. அன்பு பாசம் கருணை கண்ணியம் கட்டுப்பாடு இவையெல்லாம் பேரன் பேர்த்தி குடும்பத்தோடு இணைந்து இருக்கும் குடும்பத்தில் தான் நிறைவாக காணலாம். தற்போதைய காலத்திலே முதியோர் இல்லங்களில் மட்டுமே இவ்வாறான நற்பண்புகள் விதைக்கப்படுகின்றன. ஆமாம், மீண்டும் நாளை அதிகாலை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஆர் ஜே ஆர் மோகன். நன்றி.